நம்மிடையே இருக்காங்க பிரபல ஜோதிடர் டாக்டர் ஆச்சாரியா harish raman அவர்கள். அவர்கள் உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல போறாங்க ஒவ்வொரு ராசியினர் வாரியா. முதல்ல மேஷ ராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி வீடியோக்கள்ல வந்திருந்த கமெண்ட்ஸ்க்கான பதில்களை இப்ப பார்க்கலாம். ஆனந்தி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, மேஷம் அஸ்வினி, முப்பத்தொன்பது வயது, ஃபீமேல் அப்படின்னு அதெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாகவே தெரியுது, இருந்தாலும் போட்டிருக்காங்க.
ம்
எப்படி இருக்கு சார் ஆனந்திக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சி ஆனந்தி அப்படிங்கக்கூடிய பேருக்குரிய சாக்கியம் பார்த்தீங்கன்னா இப்போ சுச்சுவேஷனுக்கு சூரியன் சனிக்கான காம்பினேஷன் தான் ஓடுது. இவங்களுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் லைஃப் அப்படியே மாறக்கூடிய தருணம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா எப்போ சூரியன் வந்து மிதுனத்துக்கு வராரோ அப்போ ஆனந்த், ஆனந்தி, பிரியா, பிரியதர்ஷினி அப்படிங்கக்கூடிய பேரில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் சூப்பராக இருக்கும். ஏன்னா சனியுடைய பார்வையிலேருந்து அது மாறுறதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதோட ஓப்பனிங் பாயிண்ட், இக்னிஷன் பாயிண்ட்டுங்கிறது ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். அது டவுட்டே கிடையாது.
அடுத்ததா லோகேஷ் மாணிக்கம்னு ஒருத்தர் கேட்டிருக்காங்க, நான் மேஷராசி பரணி நட்சத்திரம், ஓம் சக்தி ஓம் முருகா ஓம் நமச்சிவாயா வாழ்க வளமுடன் போட்டிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம் சார், நீங்களும் நல்லா இருக்கணும். உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே தீர்க்க ஆயுஷ்மான் பவா, ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வர்யத்தோட நிறைஞ்ச மனசோட எப்பவுமே நல்ல விஷயங்கள் மட்டுமே நீங்கள் சொல்லணும். அது அப்படியே நடக்கணும். கீப் the positivity, அப்படியே இருங்க.
அடுத்ததா தினேஷ்குமார்னு ஒருத்தர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. Okay bro, I want second child, God give very soon அப்படின்னு போட்டிருக்காரு.
சூப்பர். அதாவது என்னன்னா இன்னைக்கு டேட்டுக்கு தினேஷ் அப்படிங்கக்கூடிய கேள்விக்குரிய ஸ்தானம் பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய ஸ்திதியை வச்சு நம்ம பலன் சொல்லலாம். இன்னைக்கு டேட்டுக்கு சந்திரன் ராகு ரெண்டும் சேர்ந்துருக்கு, திரிகோணத்தில் குரு கன்ஜங்ஷன் ஆகுது. வித் ட்ரீட்மெண்ட்டோட குழந்தை பிறக்கும். மெயினாக குரு ராகு கன்ஜங்ஷன் வரும்பொழுது சின்ன சின்னதாக கரு முட்டைக்கான வளர்ச்சியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். தினக்கோள் சந்திரன் அப்படிங்கக்கூடிய ஸ்தானத்தை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இன்னொரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸுக்குள்ளே நீங்கள் ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண் குழந்தை பிறக்கும். சூப்பராக இருப்பீங்க, தைரியமாக இருங்க.
அடுத்து டியூட்டின்னு ஒருத்தங்க போட்டிருக்காங்க, குரு பயிற்சி.
டியூட்டியா?
ஆமாம், டியூடிஒய்.
ம் ம்
அடுத்து சேம்னு போட்டு ஐ மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் அப்படின்னு போட்டு தம்ஸ் அப் போட்டிருக்காங்க. இந்த குரு பயிற்சி அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
சி பரணி நட்சத்திரம் இன் ஜென்ரல் உங்கள் பேர் எனக்கு ஃபுல்லாக தெரில. இப்போ டியூட்டி அப்படிங்கிறதுனால நான் தூத்துக்குடி அப்படிங்கக்கூடிய ஒரு ஸ்தலத்தை எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து இந்த மாதிரி தான் காம்பினேஷன் எடுக்க முடியும். அந்த பேருக்குன்னு சில கிரகங்கள் வேலை செய்யும். அப்படி பார்க்கும்பொழுது கன்னி ராசியும் துலாம் ராசியும் கனெக்ட் ஆகக்கூடிய இடம் அந்த தூத்துக்குடி. பேசிக்கலாக பை சான்ஸ் அவங்க தூத்துக்குடியிலேருந்து போட்டாலும் இல்லை அவங்க பேர் டியூட்டியாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் பரணி நட்சத்திரத்துக்கான பலனும் இதில் மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி நான் சொல்கிறேன். பரணி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டைம் பீரியடுக்கு ரொம்ப முக்கியமாக வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி உங்கள் தாயாருடைய வீட்டுக்கு போய் நீங்கள் எதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்க முடிஞ்சது, தாயாருடைய இல்லத்துக்கு பக்கத்தில் நீங்கள் இருந்து ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பிராப்தம்ங்கிறது ஏற்படும். குழந்தை பிராப்தத்தில் டிலேங்கிறது ஒன்றும் கிடையாது. ஏன்னா வக்கரகதியில் இப்போ குரு மாறுவார். அப்படி மாறும் பொழுது எப்போ மாறுறான்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய செப்டம்பர் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். செப்டம்பர்லேருந்து ஒரு ஏழு மாதம் அதுக்குள்ளே கண்டிப்பாக குழந்தை ஜனிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். நீங்கள் நன்னா இருப்பீங்க, சூப்பராக இருங்க.
இவங்கெல்லாம் குரு பயிற்சி தொடர்பாக மேஷ ராசி கேட்டிருந்தாங்க.
கண்டிப்பாக.
அடுத்தது ராகு கேது பயிற்சியில் மேஷ ராசிக்கு விண்மதி விஜய்னு ஒருத்தங்க சார், நான் மேசம் அஸ்வினி, நானும் பாஸ்போர்ட் கூட எடுத்ததில்லை, நான் பிளேன் போக முடியுமா, பாஸ்போர்ட் எடுத்துருவேனா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
அதாவது முதல் விஷயம் என்னன்னா, இதெல்லாமே ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயம். உங்கள் ஜாதகத்தில் அந்த சுக்கிரனும் ராகுவும் பொதுவாக நல்லா அமைஞ்சுது, சுக்கிரன் நல்லா பலமாக இருக்குது, ராகு ரொம்ப சூப்பராக இருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபாரின் போகக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஒருவேளை ரொம்ப நான் சொல்கிறது ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் பாஸ்போர்ட் எடுக்கக்கூட வழி இல்லை அப்படின்னு சொன்னால், இன்னொன்று பிளேனில் ட்ராவல் பண்ணால் பாஸ்போர்ட் தேவை கிடையாது, உண்மை அதுதான். நீங்கள் லோக்கலில் டிக்கெட் வாங்கிட்டு ரெண்டாயிரத்து ரூபா மூவாயிரம் ரூபா தான் வரும். அந்த டிக்கெட் எடுத்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் உங்கள் ஊருக்கு போயிட்டு வரலாம் சென்னையிலேருந்து. அந்த மாதிரி ட்ராவல், அந்த பிளேன் அப்படிங்கக்கூடிய விஷயத்த நான் ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கு தான் அந்த பாயிண்ட்டு சொன்னேன். அதனால் இதில் வந்து நான் சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்னா அது கோச்சாரத்திற்கான பலன்களாக இருக்கிறதுனால almost sixty to seventy percent அது நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் இயல்பாகவே அந்த சுக்கிரனும் ராகுவும் நன்னா இருந்து தசாபுத்திகளுக்கு நல்ல ஒரு கனெக்ட் கிடச்சதுன்னா லோக்கல் கிடையாது, நீங்கள் ஃபாரினே போவீங்க. அதனால் சீக்கிரமாக நீங்கள் விமான பயணம் நடக்கணும்னு சொல்லி நாங்களும் வேண்டிக்கிறோம். பரமாத்மாவுடைய அனுகிரகத்தில் நீங்களும் உங்கள் ஃபேமிலியும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
அடுத்ததா ராபர்ட் கோனன் ஒருத்தர், now Shani in twelfth house, what effects it does to good effect of Rahu Ketu?
இது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். என்னன்னா, வெறும் அதாவது நம்ம தர்மத்தை மட்டுமே ஃபாலோ பண்ணக்கூடிய ஆட்கள் இல்லாமல் நிறைய கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீமும் பார்க்குறாங்க இந்த வீடியோ. எனக்கும் நிறைய கிளைண்ட்ஸ் இருக்காங்கிறது ஒரு பெருமைக்குரிய விஷயம். Because this is purely a science, அவ்வளோதான். இப்போ அவர் கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, டுவெல்த் ஹவுஸில் போய் சனி உட்கார்றாரு அப்படின்னா விரயச்சனி அப்படிங்கக்கூடிய வார்த்தை வரும். இப்போ விரயச்சனியை மட்டும் எடுத்து நம்ம பலன் சொல்ல முடியாது பேசிக்கலாக. ஏன்னா ஜாதகத்தில் அவருடைய கோச்சாரம் எப்படி இருக்குது, அவருடைய ஜனன ஜாதகம் எப்படி இருக்குது, அவருக்கு குரு எங்கே இருக்கான், ராகு எங்கே இருக்கான், அந்த மாதிரி கனெக்ட்லாம் வச்சு தான் ஒரு பலன் பொதுவாக சொல்ல முடியும். மேஷ ராசியிலிருந்து பார்க்கும் பொழுது விரயஸ்தானத்துல சனி வரும் பொழுது சுப விரயங்கள் ஏற்படும். ஏன்னா குரு உடைய வீடாக இருக்கிறதுனால ஒரு உத்தியோகத்துக்காக மாற்றம், இல்லை ஊரு மாறுறது, நிலம் மாறுறது, புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, குழந்தைகளுடைய படிப்புக்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி கண்டிப்பாக செலவுகள் ஏற்படும். ஒரு சில காலகட்டங்களில் ஒருவேளை ஜாதகத்தில் சில காம்பினேஷன் சரியா இல்லைன்னா வீட்டில் பெரியவங்களுடைய உடல்நிலைகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். ஸோ மோரார்லெஸ் குரு வீடுங்கிறதுன்னு கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். குருவுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி நல்ல விஷயங்களை அதிகமாக சொல்லணும். ஏன்னா அஸ்து தேவதைகள் அப்படின்னு சொல்லி பக்கத்துல இருப்பாங்க. நம்ம ஒரு நீங்கள் நன்னா இருப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடியது மனசார அடி வயிற்றுலேருந்து நான் சொல்றேன்னா அஸ்து தேவதைகள் அஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு அர்த்தம்னா அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இப்போ நான் கெட்டது மட்டுமே சொன்னேன்னா அதுவும் அதோடைய விளை விளைவுகள் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுரும். அதனால மோரார்லெஸ் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். கண்டிப்பாக ராபர்ட் அவர்களே, நீங்கள் ரொம்ப நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுவீங்க, சுபகாரியங்களுக்காக செலவு பண்ணுவீங்க. சீக்கிரமாக அருமையான ஒரு கார் வாங்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Thank you.
அடுத்ததா லக்ஷ்மி பாஸ்கரன், மேஷம் வீட்டில் கல்யாணம், நன்றி சார் அப்படின்னு போட்டிருக்காங்க.
சி லக்ஷ்மி பாஸ்கரன் அப்படிங்கக்கூடிய பேருக்குரிய ஸ்தானம் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு காம்பினேஷன் பேதுவா. ஸோ இப்போ சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் சூரியனும் கனெக்ட் ஆகக்கூடிய நிலைமைகள் இருக்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் கல்யாணத்துக்குரிய பிராப்தம் ஏற்படும். ஒன்று உங்களுக்காக இருக்கலாம், உங்கள் பசங்களுக்காக இருக்கலாம், உங்கள் பேர குழந்தைகளுக்காக இருக்கலாம், நிச்சயமாக ஏற்படும். அது ஆறு மந்த் எட்டு மாசத்துக்கு அப்புறம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருப்பீங்க. All the best.
கடந்த முறை ஒரு போஸ்ட் போட்டிருந்தோம், அவங்களுடைய நட்சத்திரம், ராசி, லக்னம் இதெல்லாம் சொல்லியிருந்தா, பிறந்த தேதியெல்லாம் சொன்னால் அதுக்கான பலன் சொல்லலாம் அப்படின்ட்டு.
Correct.
அதுக்கான ஒரு கேள்வி தான் பிரதீப் நாராயணன் கேட்டிருக்காரு. நட்சத்திரம், ராசி, ஆயில்யம் இரண்டாம் பாதம், கடகம், லக்னம் வந்து மேஷம், பிறந்த நாள் ஐந்து பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு வயது.
ஓகே, என்ன கேள்வி?
இவருக்கான பலன்.
என்ன கேள்வின்னு இல்லையே.
கேள்வி இல்லை, அந்த போஸ்டர்ல வந்து இந்த மாதிரி உங்களுடைய டீட்டெயில்ஸ் கொடுத்தா அதுக்கான பலன் சொல்ல முடியும்னு நம்ம கேட்டிருந்தோம்.
கே அதாவது என்னன்னா, எதுக்குமே ஒரு கேள்வி இல்லாமல் பதில் சொல்ல முடியாது. உண்மைதான். கேள்விங்கிறது பிரஷ்ன சாஸ்திரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அவர் கேள்வி கேட்கல, இந்த நாழிகையை வச்சு நான் பதில் சொல்றேன். இப்போ அவர் ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம்னு சொன்னார். புதனுடைய ஒரு ஸ்தானம், அதாவது புதனுடைய நட்சத்திரம் மேஷ லக்னமா இருக்கிறதுனால இவருக்கு முக்கியமான ஈவெண்ட் லைஃப்ல major amount of good things அப்படின்னு பார்க்கறது கரெக்டாக ஒன்னே கால் வருஷத்துக்கு அப்புறம் தான் ஆரம்பிக்கும். அது வரைக்கும் இவருக்கு அந்த முயற்சியில் இருப்பார். அந்த முயற்சி கண்டிப்பாக வெற்றி அடையும், அதில் டவுட்டே கிடையாது. மோரலஸ் இவருக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது ஒரு சுபகாரியமாக இருக்கலாம். மெயினாக ஃபேமிலி அமையிறதுலையோ, குழந்தை பிராப்தம் இருக்கிறதுலையோ, படிப்பு சம்பந்தப்பட்ட சமாச்சாரத்திலையோ இவருக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் ஒன்னே கால் வருஷத்துக்கு அப்புறம் குரு டிரான்சிட் ஆகும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லது நடக்கும். தைரியமா இருங்க, சூப்பராக இருப்பீங்க. தீர்க்க ஆயுஷ்மான் பவா.